SLAS இருக்கட்டும், SLES, planning service, foreign service என்ற விஷயங்கள் வந்து மாணவர் மத்தியில் போய் சேர்றது குறைவாக இருக்கிறது. அதால் கிடாக்கள் ஒரு ஆக்சிடென்ட்லியலாக படிக்கிறதாகவோ அப்படி ஒரு நிலைமைகள்லாம் காணப்படுகிறது.
இலங்கை நிர்வாக சேவை என்று சொல்கின்ற போது இலங்கையிலே நடக்கின்ற அரச கட்டமைப்பிலே ஒரு உயர் பதவி, அதாவது பதவிநிலை உத்தியோகத்தர்களிலே ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் பொறுப்பாக இருக்கின்றவராக இருப்பார்கள். விசேட தரத்திற்கு வருகின்ற போது அவர்கள் வந்து அரசாங்க அதிபர்களாகவோ அல்லது அமைச்சுக்களினுடைய செயலாளர்களாகவோ வருவார்கள். மிகவும் ஒரு போட்டித்தன்மையான ஒரு புலமை பரிசு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்லலாம், ஒரு 1000 பேருக்கிட்ட விண்ணப்பிப்பார்கள். ஆமே எலிஜிபிள் என்று போட்டு அதில் ஜஸ்ட் நோ ஜஸ்ட் நோன்னு சொல்லி இருக்கும். அதில் நீங்கள் கொடுக்குறத வச்சு ஓகே நீங்கள் விண்ணப்பிக்கலாம், உங்களுக்கு இப்போ விண்ணப்பிக்கிற தகுதி இருக்குது என்று சொல்லுவார். ஆஸ்திரேலியா அவார்ட்ஸ் என்ற இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னு சொல்லி அதில் போய் நீங்கள் உங்களோட விவரங்கள் எல்லாத்தையும் டைப் பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் அப்படியே நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். சஹோ நிறுவனத்துடைய you can நிகழ்ச்சி தொடரிலே நாங்கள் ஒவ்வொரு நாளும் புதிதாக ஒருவரை கொண்டு வருகின்றோம். அவரினூடாக இந்த சமூகத்திற்கு ஒரு கருத்தினை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய you can நிகழ்ச்சியிலும் முக்கியமாக இரண்டு விடயங்களை பற்றி நாங்கள் கதை கேட்கிறோம். ஒன்று வந்து இலங்கை நிர்வாக சேவை, எல்லாருக்குமே கூட தெரிஞ்சிருக்கும் SLAS என்ற ஒரு பதவி நிலை சார்ந்ததாக ஒரு இலங்கை நிர்வாக சேவை சார்ந்து கதைக்க இருக்கின்றோம். அடுத்தது ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸ். இந்த இரண்டு சொற்பதங்களுமே நாங்கள் அனைவருமே கேட்டிருக்கக்கூடிய ஒரு சொற்பதங்கள். SLAS, அடுத்தது வந்து ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸ். இப்போ இது தொடர்பாகத்தான் இன்றைய யூகேன் நிகழ்ச்சியில் வந்து நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். இந்த விடயங்கள் தொடர்பாக இன்று எங்களுடன் கதைப்பதற்காக இணைந்திருக்கின்றார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் அரவிந்தராஜ் அண்ணா அவர்கள். வணக்கம். முதலாவதாக உங்களுடைய ஒரு அறிமுகத்துடன், யார் அரவிந்தராஜ் என்ற ஒரு அறிமுகத்துடன் நாங்கள் நிகழ்ச்சிக்கு செல்லலாம்.
என்னை அறிமுகப்படுத்துவதாக இருந்தால் நான் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியிலே கல்வி கற்ற ஒருவன். அதன் பின்பு இலங்கை நிர்வாக சேவையிலே தெரிவு செய்யப்பட்டு தொடர்ச்சியாக தேர்தல்கள் ஆணைக்குழு, அதாவது தேர்தல் ஆணைக்குழுவிலே மன்னார் மற்றும் வவுனியா, கிளிநொச்சி மாவட்டங்களில் வேலை செய்திருக்கின்றேன் உதவி தேர்தல் ஆணையாளராக. அதன் பின்பு இந்த ஆஸ்திரேலியா அவார்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்து அதனுடைய தெரிவு செய்யப்பட்டு ஆஸ்திரேலியாவுக்கு போய் அதன் பின்பு திருப்பி இலங்கைக்கு அதை முடித்து கொண்டு வந்து பிரதேச செயலாளராக மாந்தை மேற்கிலே கடமையாற்றி வருகின்றேன்.
SLAS என்றால் என்ன? இலங்கை நிர்வாக சேவை என்றால் அது என்ன? அதனூடாக என்ன பதவிகளை ஆக்கள் வகிக்கணும்? அதுக்கு SLASக்கு போகணும்னா என்ன செய்யணும் என்ற விடயங்கள் தொடர்பாக சொல்லுங்கள்.
இலங்கை நிர்வாக சேவை என்று சொல்கின்ற போது இலங்கையிலே நடக்கின்ற அரச கட்டமைப்பிலே ஒரு உயர் பதவி, அதாவது பதவிநிலை உத்தியோகத்தர்களிலே ஒவ்வொரு நிறுவனங்களுக்கும் பொறுப்பாக இருக்கின்றவராக இருப்பார்கள். இதிலே ஒவ்வொரு தரங்கள் இருக்கின்றன. அதாவது கிளாஸ் 3, கிளாஸ் 2, கிளாஸ் 1 சொல்லி விசேட தரத்திற்கு வருகின்ற போது அவர்கள் வந்து அரசாங்க அதிபர்களாகவோ அல்லது அமைச்சுக்களினுடைய செயலாளர்களாகவோ வருவார்கள். அதே போன்று தரம் 1க்கு வருகின்ற போது பிரதேச செயலாளராக அவ்வாறு வரலாம். இது நிறைய, அதாவது ஒவ்வொரு திணைக்களங்கள், அரசாங்கத்தினுடைய ஒவ்வொரு திணைக்களங்களினுடைய கட்டுப்படுத்துவதற்குரிய பதவிக்குரிய உத்தியோகத்தராக இலங்கை நிர்வாக சேவை. அதான் அந்த பேருக்குள்ளேயே அது வருகிறது, பார்க்கலாம் நீங்கள், இலங்கை நிர்வாக சேவை.
அப்படி இருக்கைகள் நீங்கள் ஒரு உயர்தரத்தில் வந்து பயோ சயின்ஸை நீங்கள் படிச்சீங்க, பல்கலைக்கழகத்திலையும் அக்ரிகல்ச்சர் சார்ந்த ஒரு கட்டினறிய கட்டினீங்க. எப்படி நீங்கள் இந்த நிர்வாக சேவைக்குள்ளே போகணும், അതിൻ്റെ மாற்றம் அது ஒரு கனவாக இருந்ததா இல்லை என்றால் எப்படி உங்களுக்கான அந்த ஒரு உந்துதல் உங்களுக்கு ஏற்பட்டது?
உண்மையில் இலங்கை நிர்வாக சேவைக்கு செல்ல வேண்டும் என்ற கனவுன்றது எனக்கு ஆரம்பத்தில் இருக்கையில். உண்மையில் நான் பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கையில் இலங்கை நிர்வாக சேவைன்னு சொன்னால் எனக்கு என்னன்னே தெரியாது. என்னுடைய ஒரு சிரேஷ்ட மாணவர் ஒருவர் தான் அது சம்பந்தமாக ஒரு புத்தகம் ஒன்றை வைத்து படித்து கொண்டிருந்தார். அப்போ அவரிடம் நான் கேட்டேன் இது என்னன்னு சொல்லி. அதற்கு பின்பு அதை தெரிந்து கொண்டு அதனுடைய பயிற்சிகளை மேற்கொண்டு அதுக்கு தெரிவு செய்யப்பட்டது தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன். உண்மையில சொல்வதாக இருந்தால் இலங்கை நிர்வாக சேவைக்கு வருவது என்பதை விட எனக்கு ஒரு அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றிலே வேலை செய்வது தான் என்னுடைய கனவாக இருந்தது. ஆனால் காலம் அவ்வாறு நான் இலங்கை நிர்வாக சேவைக்கு உள்ளுக்கு வந்திருக்கின்றேன்.
கணக்க பேருக்கு வந்து இவ்வாறான வசதிகள் இருக்கிறது, படிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குன்றது தெரியாமல் இருக்கும். குறிப்பாக பகைகள் எஸ்எல்ஏஎஸ்ஸாக இருக்கட்டும், SLES, planning service, foreign service என்ற விஷயங்கள் வந்து மாணவர் மத்தியில் போய் சேர்றது குறைவாக இருக்கிறது. அதால் கிடாக்கள் ஒரு ஆக்சிடென்ட்லியலாக படிக்கிறதாகவோ அப்படி ஒரு நிலைமைகள்லாம் காணப்படுகிறது. அப்போ ஆகவே நீங்கள் சொன்ன இந்த கருத்தினூடாக யாராவது எஸ்எல்ஏஎஸ்க்கு போகிறதுக்கோ அதை முதலே எப்படியான தயார்படுத்தல்கள் செய்ய வேண்டியிருக்கும், இப்போ அதுக்கு ஒரு எவ்வாறான கற்கநெறிகளை படிக்கணுமா, இல்லாட்டி என்ன மாதிரியான தயார்படுத்தல்கள் செய்ய வேண்டியிருக்கும்?
பரலல் சர்வீஸ் என்று சொல்லப்படும் ஒரே மாதிரியான சேவைகள், இப்போ நீங்கள் முதல்ல குறிப்பிட்டது போல இலங்கை நிர்வாக சேவை, திட்டமிடல் சேவை, கணக்காளர் சேவை, ஃபாரின் சர்வீஸ், இவ்வாறான பல சேவைகள் இருக்கின்றன. நாங்கள் அதற்கு தெரிவு செய்யப்படுகின்ற போது இருந்ததை விட இப்போது அதற்குரிய பரீட்சைகள் வித்தியாசமாக இருக்கின்றன. இதில் எல்லாவற்றிற்கும் உரிய அடிப்படை தகுதியாக இருப்பது ஒரு பட்டப்படிப்பை, டிகிரி ஒன்று இருக்க வேண்டும். பட்டப்படிப்பை கட்டாயம் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அதன் பின்பு இவை எல்லாவற்றுக்குமாக சேர்த்து ஒரு பரீட்சை ஒன்று வைப்பார்கள். அதிலே அடிப்படையான விடயங்கள், அதாவது பொது உளச்சார்பு, இவ்வாறான விடயங்கள் பரிசீலிக்கப்படும், பொது அறிவு இவ்வாறான விடயம். அதற்கு பின்பு இலங்கை நிர்வாக சேவைக்கு வருவதாக இருந்தால் அரசியல் விடயங்கள், பொருளாதார விடயங்கள், அந்த அதோடு தொடர்புடைய விடயங்களுக்குரிய பரீட்சைகள் இருக்கும். இது முதலாவது பரீட்சையிலே அனைவருமே சித்தி எய்த வேண்டும். அதன் பின்பு அவர்கள் உதாரணத்துக்கு கணக்காளர் சேவைக்கு வருவதாக இருந்தால் இந்த முதலாவது பரீட்சையில் சித்தி அடைந்து அதன் பின்பு கணக்காளர் சேவைக்கு வரவங்க கட்டாயம் அக்கௌண்ட்ஸ் ஒரு பாடமாக கணக்கில் அவைக்கு இருந்திருக்க வேணும். அப்போ அந்த பட்டம் இருந்தால் அவர்கள் அதுக்குரிய பரீட்சைக்கு திருப்பி எழுதலாம். இலங்கை நிர்வாக சேவை, இலங்கை திட்டமிடல் சேவைக்கு வருவதாக இருந்தால் அதற்குரிய பரீட்சைகள் அங்காலே அப்படியே போகும்.
அதில் அந்த படிநிலைகளாக இப்போ முதலாவதாக நீங்கள் இப்போ தேர்தல்கள் ஆணைக்குழுவில் வந்து வேலை செய்திருக்கிறீர்கள், பிறகு வந்து பிரதேச செயலராக வேலை செய்திருக்கிறீர்கள். எவ்வாறான பதவி நிலைகள் வேறு வந்து உயர்தரத்துக்கு போய்கொண்டே இருக்கலாம்?
இதில் நிறைய பதவிகள் இருக்கின்றன. உண்மையில் சொல்லப்போனால் இப்போ மாகாண சபையில் இருக்கின்ற நிறைய பதவிகள், உதாரணத்துக்கு கலாச்சார திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் பதவி, காணி ஆணையாளர் நாயகம் என்ற பதவி, அமைச்சுக்களுடைய செயலாளர் பதவி, அதே போன்று கமநல சேவைகள் திணைக்களத்தினுடைய ஆணையாளர் பதவி, இவ்வாறு நிறைய, அதாவது ஒரு கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட 190 200 கிட்ட பதவிகள் இது ஒரு வர்த்தமானியிலே வெளியிடப்பட்ட வகையிலே இருக்கின்றது. அப்போ அவற்றிலிருந்து தெரிவு செய்யப்படலாம். அந்தந்த திணைக்களங்களுக்கு மாறிக்கொண்டு இருக்க வேண்டும். அதுதான்
குறிப்பிட்ட ஒரு நல்ல விடயமாக இருக்கிறது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க இருக்கிறது இந்த ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸ். இப்போ கூடுதலாக எங்கட ஆட்கள் எல்லாருக்குமே நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுமெண்டோ, இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகணுமெண்டோ, வெளிநாட்டுக்கு போகிறதுன்றது ஒரு புலம்பெயர்வு காலத்துலேருந்தே ஒரு கனவான ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படி இருக்கையில் இந்த ஆஸ்திரேலியன் அவார்டுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் பெற்று ஒரு மேற்படிப்பை படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. அந்த ஆஸ்திரேலியன் அவார்டுன்றது என்ன?
ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸ் என்பது வந்து ஆஸ்திரேலியன் அரசாங்கத்தினாலே இலங்கைக்கு வழங்கப்படுகின்ற ஒரு புலமை பரிசில் பரீட்சை. அதாவது வந்து பொதுநலவாய நாடுகளை சேர்ந்த ஒவ்வொரு நாடுகளுக்கு இது வழங்கப்படுகிறது. இலங்கைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஒரு 25-30 பேரை இதற்காக தெரிவு செய்கிறார்கள். இதில் உள்ள ஒரு நல்ல ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், எல்லாரும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு சொன்னால் இதற்குரிய பணத்தை நாங்கள் செலுத்த வேணும், காசு கட்டி தான் நாங்கள் போகணும். ஆனால் இவ்வாறான புலமை பரிசில்கள் நிறைய இருக்கின்றன. ஆஸ்திரேலியா அவார்ட்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி டேட் என்று சொல்லப்படுகின்ற ஜெர்மனியினுடைய இருக்கின்றது, அப்புறம் சிவனிங் என்று சொல்லப்படுகின்ற இங்கிலாந்து, இவ்வாறு ஒவ்வொரு நாடுகளுடைய பிரச்சனை. அதே போன்று நினைக்கின்றேன் உலக வங்கியினுடைய, இவ்வாறு ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க், இவ்வாறு ஒவ்வொரு நிறுவனங்களும் நாடுகளும் புலமை பரிசில்களை வழங்குகின்றன. அதில் இருந்து அதற்குரிய தயார்படுத்தல்னு சொன்னால் வழமையாக இவ்வாறு தெரிவு செய்யப்படுகின்ற அனைத்துமே ஒரு விண்ணப்ப படிவம். தற்போது அனைத்துமே ஆன்லைன், அதாவது நிகழ்நிலையில் நாங்கள் அவற்றை பூரணப்படுத்த வேண்டும். அவ்வாறு பூரணப்படுத்தி தான் இதற்கு உள்ளுக்கு நாங்கள் வர வேண்டியதாக இருக்கின்றது.
இன்றைக்குல இப்போ இதை வந்து யாருக்கு போகலாம்? இதுக்கான அடிப்படை தகுதி என்னவாக இருக்கிறது? ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்க வேண்டுமா, இல்லாட்டி தனியார் துறையில் இருக்கணுமா, இல்லாட்டி இதுக்கான டிகிரி என்ன படிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு அடிப்படை தகுதிகள் என்று பார்க்கல என்ன இருக்கும்?
ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இலங்கைக்கு வழங்கப்படுவது நிச்சயமாக பட்டப்பின் படிப்பு, அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரிக்குரிய இதுதான் வழங்கப்படுகிறது. அவ்வாறு இருக்கின்ற போது இதில் அரசாங்க உத்தியோகத்தரோ அல்லது அவ்வாறான எந்த தேவையும் இல்லை. ஆனால் தொழில் அனுபவம் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிற ஒருவராக இருந்தால் குறைந்தது 3 வருட அனுபவம் இருக்க வேண்டும். அத்தோடு 2 வருடம் எந்த துறையில் விண்ணப்பிக்கிறாரோ அந்த துறையிலே அவருக்கு அனுபவம் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ பப்ளிக் பாலிசி, கொள்கை வகுப்பு தொடர்பாக ஒரு மாஸ்டர்ஸ் ஒன்றை படிக்க போகிறாராக இருந்தால் அவர் அந்த துறையிலே அதோடு தொடர்புடைய வேலை செய்திருக்கணும். இப்போ இலங்கை நிர்வாக சேவையிலேயோ அல்லது இலங்கை திட்டமிடல் சேவையிலே இருந்தால் நிச்சயமாக அதோடு தொடர்புடையதாக இருக்கும். இவ்வாறு ஒவ்வொரு இதுகளுக்கு போகலாம்.
குறிப்பாக மற்றது வேறு என்ன மாதிரியான துறைகள், அதுக்கான ஒரு லிமிட்டேஷன் இருக்குதா, இல்லையண்டா எல்லா துறைகளுக்குமே சென்று அங்கே மாஸ்டர்ஸை பட்டப்பிற்படிப்பை படிக்கலாமா, இல்லையண்டா அதுக்கான லிமிட்டேஷன்ஸ் எங்களுக்கு இருக்குதா?
இல்லை, இதற்கு வந்து நீங்கள் முதல் கேட்ட கேள்வி ஒன்றுக்கு நான் சொல்லலை. அதாவது ஒன்று தனியே இது அரச உத்தியோகத்தர்களுக்கு மாத்திரமல்ல, தனியார் நிறுவனங்களில் வேலை செய்கிறார்களாக இருக்கலாம், அல்லது அரச சார்பற்ற நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்கள் கூட இவற்றுக்கு விண்ணப்பிக்கலாம். அதில் எந்த தடையுமே இல்லை. ஆனால் அவர்கள் விண்ணப்பிக்கிற துறையில் குறிப்பிட்ட கால அனுபவம் அவர்களுக்கு இருக்க வேண்டும். அதாவது குறைஞ்சது 2 தொடக்கம் 3 வருடங்கள் அந்த துறையில் அவர்களுக்கு அனுபவம் இருந்தால் அவர்கள் விண்ணப்பிக்கலாம்.
எந்த துறைன்னு சொல்லி ஒவ்வொரு வருடமும் இந்த ஆஸ்திரேலியா அவார்ட்ஸுக்குரிய விண்ணப்பம் கோரப்படுகின்ற போது சொல்லப்படும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் ஜெண்டர் பால்நிலை சமத்துவம் தொடர்பாக, இது விசேட தேவையுடையவர்களுடைய தொடர்பாக, அல்லது கவர்னன்ஸ், இவ்வாறு ஒவ்வொரு துறைகள் இருக்கும், அல்லது ICT தொடர்பாக, சோசியல் சர்வீஸ், இவ்வாறு அவர்கள் ஒவ்வொரு வருடமும் பட்டியலிடுவார்கள். இப்போ இந்த ஆஸ்திரேலியா அவார்ட்ஸ் புலமை பரிசில் வந்து பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அது திறக்கப்படும். அதன் பின்பு இறுதி தேதியாக ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி இருக்கும். இப்போ இதற்கு இடையில இதற்குரிய விண்ணப்பத்தை செலுத்தணும். இப்போ அதில் அவர்களுடைய விண்ணப்ப, அதாவது இணையதளத்திற்கு போனீர்களாக இருந்தால் அதிலே அனைத்து விடயங்களும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். இன்ன நாட்கள்தான் விண்ணப்பிக்கலாம், அதுக்குரிய தகுதிகள்னு சொல்லி அனைத்துமே குறிப்பிடப்பட்டிருக்கும்.
நிச்சயமாக அப்போ இதை அந்த இணையதளத்தினூடாக சென்று எல்லாருமே வந்து தங்களையே சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம், நாங்கள் இந்த இதுக்கு போகலாமா இல்லையான்ற விடயத்தை. அடுத்தது இங்கே வந்து பார்க்கல இப்போ இந்த மாஸ்டர்ஸ் ஸ்காலர்ஷிப், மாஸ்டர்ஸோ இல்லாட்டி அதுக்கு மேல் படிப்புன்ற நாங்கள் படிக்கல, அங்கே செல்பவர்கள் அங்கேயே அவர்களுக்கான நிரந்தர குடியுரிமை கிடைக்கப்பெறுமா, தொடர்ச்சியாக அங்கே இருக்கலாமா, அது தொடர்பான மற்றவர்கள் திருமணமானவர்களாக இருந்தால் அவற்றை குடும்பங்களை அந்த காலப்பகுதியில் கூட்டி செல்லலாமா, இந்த விடயங்கள் என்ன இதில் இருக்குது?
இந்த புலமைப்பரிசினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், வளர்ந்து வருகின்ற நாடுகள் வந்து ஒரு அவர்களுக்குரிய அங்கே இருக்கிற பிரஜைகளுக்கு வந்து ஒரு வாய்ப்பை வழங்குறது, அபிவிருத்தி அடைந்த நாடு ஒன்றில் போய் சிறந்த பல்கலைக்கழகங்களில் கல்வியை கற்கிறது. அதன் பின்பு எவ்வளவு காலம், முக்கியமாக இந்த ஆஸ்திரேலியா அவார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு காலம் நாங்கள் அங்கே கற்கிறோம். உதாரணத்துக்கு வழமையாக அவர்கள் வழங்குகின்றது வந்து 2 வருடங்கள். அந்த 2 வருடங்கள் அங்கே இருந்தால் கட்டாயம் நாங்கள் 2 வருடங்கள் இலங்கையில் இருக்க வேண்டும், கட்டாயம். அப்போ அதனுடைய நோக்கம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அங்கே போய் படிச்சுட்டு அதை வந்து இலங்கையில் அதை அறிமுகப்படுத்தி அந்த அபிவிருத்தியை நாங்கள் ஏற்படுத்தணும். அப்போ அதில் இந்த விண்ணப்ப படிவத்திலேயே ஒரு விஷயம் இருக்கிறது, DILPன்னு சொல்லி, அதாவது திரும்பி வந்து என்ன செய்ய போகிறோம்ன்ற விஷயத்தை நாங்கள் முதலே தயாரித்து கொடுக்கணும். இப்போ இது வந்து மிகவும் என்ன சொல்வது, மிகவும் ஒரு போட்டித்தன்மையான ஒரு புலமை பரிசு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்லலாம், ஒரு 1000 பேருக்கிட்ட விண்ணப்பிப்பார்கள். அப்போ அதில் இருந்து அவர்கள் எல்லாத்தையும் குறைச்சி குறைச்சி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட பேரை எடுத்து அதற்கு பிறகுதான் அதில் இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற விஷயங்கள், அதாவது DILP என்று சொல்லப்படுகின்ற லேர்னிங் அசஸ்மெண்ட், அதாவது உண்மையில் போய் படிச்சுட்டு வந்து செய்ய போகிறது அவர்களுடைய அந்த இடம் இருக்குது, அவர்கள் தெரிவு செய்து வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க, இந்த இதுகளுக்குள்ள தான் அவர்கள் வேலை செய்யணும்னு சொல்லி அந்த இதுக்கும் இலங்கையினுடைய டார்கெட் ஏரியாக்களையும் ஆஸ்திரேலியாவினுடைய அந்த இது டார்கெட் ஏரியாக்களையும் பொருந்தி வருகிறதா என்றதை பார்ப்பார்கள். இப்போ 1000 பேர் விண்ணப்பிக்கல, உண்மையிலேயே அந்த இரண்டும் இடைவெட்டுகிற அந்த தொடை மாதிரி தானே ரெண்டு இது வரைகள், அந்த இடைவெட்டுகிற இடத்துக்குள்ள நாங்கள் எங்கட இதை கொடுக்க வேணும். அப்போ அதுலேயும் சரியாக சொல்வதாக இருந்தால் அதில் மூன்றாவதாக ஒரு வட்டத்தை நாங்கள் போடணும் என்னன்னு சொன்னால், நான் ஏன் அதற்கு பொருத்தமான ஆள்? அப்போ என்னுடைய கரியர், நான் இப்போ இருக்கிற இந்த தொழில் செய்கிற இது வந்து இந்த இடத்துக்கு போனால், ஆஸ்திரேலியாவில் போய் படிச்சுட்டு வந்தால் அது என்ன மாதிரி என்ன வளப்படுத்தும், என்ன மாதிரி ஆஸ்திரேலியாவின் அரசாங்கத்தினுடைய கொள்கைகளுக்கு இணக்கமாக அது இருக்கும், அதே நேரம் அது இலங்கையினுடைய தகுதி இப்போ தற்போது இருக்கின்ற மிக முக்கியமான தேவைப்பாடுகளுக்கு அது எவ்வாறு பொருத்தமாக இருக்கும், இது மூன்றையும் இணைத்து அதை சரியாக எழுதுவோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் தெரிவு செய்யப்படும்.
நிச்சயமாக இந்த முறை வந்து அந்த ஆஸ்திரேலியன் அவார்டுக்கு வந்து அப்ளை பண்ணுற ஆட்கள் வந்து இவ்வாறான இந்த விஷயத்தை வந்து கட்டாயமே கருத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. மற்றது வேறு என்ன மாதிரியான தகுதிகள் அதுக்கு கேட்கப்படுறது? ஆங்கில அறிவு எப்படி இருக்க வேண்டும்?
ஆங்கில அறிவுன்றது முக்கியமான விஷயமா இருக்கிறது. அதில் IELTS என்று சொல்லப்படுகின்ற அதற்கு வந்து அதில் 4 செக்ஷன்ஸ் இருக்கிறது. அப்போ அதில் ஓவரால் ஸ்கோர் வந்து அவரேஜாக 6.5 என்ற புள்ளிகள் எடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏனைய எந்த அந்த நாலிலேயுமே வந்து ஒன்றுமே 6 என்ற பேண்ட் வித்த அந்த இதை புள்ளிகளை வந்து விட குறையக்கூடாது. அது முதலாவது விஷயம். அதே நேரம் தெரிவு செய்யப்பட்ட 15 மாவட்டங்கள் இருக்கின்றன. அந்த 15 மாவட்டங்களுக்கும் வந்து 6 என்ற அவரேஜ் ஸ்கோரும் சராசரியாக அந்த புள்ளிகளும், அதே போல் ஒவ்வொரு இந்த லிசனிங், ஸ்பீக்கிங், ரைட்டிங் இவற்றுக்கு வந்து 5 என்ற அடிப்படையிலே எடுத்தால் முதல்ல நீங்கள் தெரிவு செய்யப்படுவீர்கள். நீங்கள் தெரிவு செய்யப்பட்ட பிறகு அவர்கள் உங்களுக்கு வாய்ப்பை வழங்குவார்கள். அவர்களே இந்த IELTSஓ அல்லது டோஃப்லோ அதுக்குரிய காசை கட்டி நீங்கள் இதிலே படித்து அந்த பல்கலைக்கழகத்தினுடைய தராதரத்துக்கு நீங்கள் வர வேணும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்தால் இப்போ மொனாஸ் யூனிவர்சிட்டியோ அல்லது மெல்பர்ன் யூனிவர்சிட்டியோன்னு சொன்னால் அவர்கள் சில கோர்ஸுக்கு வந்து 7 IELTS 7 கேட்பார், இல்லை 7.5 கேட்பார். இப்போ நாங்கள் இங்கே இருந்து போயிட்டு எனக்கு 7.5 6ஓட போய் அங்கே இருந்து அந்த பாடத்தை நாங்கள் கொண்டு போகலாம் விளங்காது. அதுக்குரிய பயிற்சியை ஆரம்பத்தில் நாங்கள் போயிருக்கல ஆஸ்திரேலியாவில் கூப்பிட்டு அதுக்குரிய பயிற்சியை அங்கேயும் வழங்குறோம். இப்போ மேலதிகமாக 2 வருஷம் என்றால் ஆங்கிலத்தில் கொஞ்சம் இது குறைவாக இருந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தால் இன்னும் ஒரு 3 மாதமோ 6 மாதம் கிடைக்கும். ஆனால் இப்போ அதை விட்டுட்டு அதுக்குரிய காசை இங்கே கட்டி இங்கே இருந்து எக்ஸாம் எழுதி போட்டு போக சொல்லி சொல்கிறார். தயார்படுத்தி போட்டு தான் அதுக்கு அப்புறம் அங்கே போகணும்னு சொல்கிறார்.
அதாவது அதில் வந்து அந்த குடும்பம் சார்ந்த விஷயம், இப்போ திருமணமானவர்கள் அவர்களோட குடும்பம் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அங்கே போகலாமா? அதற்குரிய செலவுகள் என்ன மாதிரி?
தனிநபர்களாக போவதாக இருந்தால் அவர்கள் எங்களுக்கு ஸ்டைஃபன் என்று சொல்லப்படுகின்ற 2 கிழமைகளுக்கு ஒரு முறை எங்களோட வாழ்க்கை செலவுக்கு தேவையான காசை எங்களுக்கு வழங்குவார்கள். அதே போல் பல்கலைக்கழகத்தினுடைய படிப்புக்கு தேவையான அனைத்து விதமான கொடுப்பனவுகளும் வழங்கப்படும். அதை தவிர எங்களுக்கு இங்கிருந்து போவதற்கும் திரும்பி இலங்கைக்கு வருவதற்குமான விமான பயணச் சீட்டுகள், அதே போன்று காப்புறுதி, அதாவது அங்கே வந்து ஓவர்சீஸ் ஸ்டூடெண்ட்னு சொல்லி முழுமையான ஒரு காப்புறுதி திட்டம் ஒன்று இருக்குது. அது கட்டாயம் எல்லாரும் எடுக்க வேணும். இப்போ அந்த அதற்குரிய பணம் அதெல்லாம் பெரிய ஒரு அமௌண்ட். அப்போ அது எல்லாமே முழுமையாக வழங்கப்படும். ஆனால் இதில் இன்னொரு விடயம் என்னென்னு சொன்னால், குடும்பமாக இருந்தால் நாங்கள் குடும்பத்தை கூட்டிகிட்டு போகலாம், அதற்குரிய அனுமதி தருவார்கள். சில வேளைகளில் ஆரம்பத்திலேயே விடாமல் ஒரு நாங்கள் அங்கே நல்லா ஒரு படித்த நல்ல நிலைக்கு எங்களால் அங்கே சமாளிக்க 7 மணி நிலைக்கு வந்த பிறகுதான் குடும்பத்தை கூப்பிடுவோம்னு சொல்லி கூப்பிடுவார்கள். அப்படியான சூழ்நிலையில் எங்களுக்கு அதுக்குரிய லெட்டர் ஒன்று தருவார்கள். இந்த லெட்டரை நாங்கள் விசா ஆஃபீஸுக்கு அதில் விண்ணப்பிக்கல எங்களுக்கு அந்த இதை செய்யக்கூடியதாக இருக்கும். உண்மையில் நான் இந்த ஆஸ்திரேலியா வேர்ட்ஸை நான் நிச்சயமாக சமூக ஊடகங்கள் ஊடாகவும் பலருக்கும் நான் பரிந்துரைக்கிறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், இது ஒரு குடும்பத்திற்கு உண்மையில் ஒரு வாய்ப்பாக அமையும். உதாரணத்துக்கு இங்கேருந்து நீங்களும் உங்களோட குடும்பத்தோடு போயிருந்தால் உங்களுக்கு வந்து இந்த குறிப்பிட்ட காலத்தில் படிக்கிறதுக்கும் வேலை செய்கிறதுக்கு, அதாவது வேலை செய்கிறதுக்கும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபோர்ட் நைட், அதாவது 2 கிழமைகளுக்கு வந்து 40 மணித்தியாலம் ஸ்காலர் அந்த போகிற இவர் வந்து வேலை செய்யலாம். அவருடைய வாழ்க்கை துணை அவருக்கு லிமிட் இல்லை, எத்தனை மணித்தியாலம் வேணுமென்னாலும் வேலை செய்யலாம். அப்போ இவர்கள் தருகிற பணம் வந்து முழுமையாக எங்களுடைய அந்த ஏர் ஸ்காலரோ அவருக்கு செலவழிக்கிறதுக்கு, அவருக்கு வடிவாக அங்கே இருந்து சாப்பாடு எல்லாத்துக்குமே காணும். ஆனால் குடும்பமாக போனால் அந்த மேலதிகமான செலவை நாங்கள் தான் பார்க்கணும். அப்போ இன்னொரு வேலையை கட்டாயம் போகத்தான் போகணும். வாழ்க்கை துணையாக இருந்தால் வாழ்க்கை துணையாக போவைகளை வரும். இதில் உண்மையில் ஒரு அதாவது குடும்பமாக போவைக்கல எங்களுடைய பிள்ளைகளை வந்து முதல்ல இந்த விசாவிலே சொல்லுவாங்க, பிள்ளைகள் பாடசாலைக்கு போகிற பருவமாக இருந்தால் அங்கே ஒரு பாடசாலையில் பெயரை கண்டுபிடிச்சி அந்த அங்கே இருக்க பிரின்சிபலோட கதைச்சு அந்த லெட்டர் அட்டாச் பண்ணுவோம். இவர் அங்கே வந்து பாடசாலையில் இந்த பிள்ளை படிப்பார். ஏன்னா அவர்களுடைய ஸ்டாண்டர்ட் தரங்கள் இருக்கிற தர நிர்ணயங்களுக்கு அமைய கட்டாயம் பிள்ளை பாடசாலையில் படிக்கும். ஒரு அபிவிருத்தி அடைந்த ஒரு நாட்டில் நாங்கள் போய் முழுமையாக அந்த இடத்துல வசித்து அங்கே இருக்கிற கல்வி அதில் பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே அந்த படிக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை தொடர்ச்சியாக வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்கிறதா இருந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறது வந்து என்ன, குப்பைகள் ஒரு இடத்துல போகிற விஷயம் ஒன்று இருக்குது. அப்போ நீங்கள் அங்கே போய் ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டு சும்மா இருக்க இயலாது, அல்லதும் கூட சமையலறை கழிவை கொண்டு வெளியில் கொட்டிடாது. அப்போ அந்த முழுமையாக ஒரு அபிவிருத்தி அடைந்த நாட்டில் வாழ்கிறதுன்ற விஷயம் அதை முழுமையாக நாங்கள் அதை ஒரு என்ன சொல்கிறது, அதை நாங்கள் அனுபவிக்கலாம். அது ஒரு ஐ ஓப்பனர்னு சொல்லலாம். எங்களுக்கு முழுமையாக வித்தியாசமாக இருக்கும். வீதியில் போகிறதுல இருக்கலாம், அங்கே இருக்கிற சட்டத்திட்டங்களாக இருக்கலாம், எவ்வாறு அமுல்படுத்துறாங்களா இருக்கலாம், எல்லாமே வித்தியாசமாக இருக்கும்.
ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை, என்ற ஒரு அபிவிருத்தி அடைந்த நாட்டின் ஒரு வாழ்க்கையை வந்து அனுபவிக்கக்கூடியதுக்கான ஒரு வாய்ப்பினை இந்த இதனூடாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் இதுக்கு புதிதாக அப்ளை பண்ணுறாங்க, விண்ணப்பிக்கிறார்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எப்படி இருக்குது?
புதிதாக விண்ணப்பிக்கிறார்கள்னு சொன்னால் நிச்சயமாக நேர காலத்தோடய விண்ணப்பிக்கிறார். அதாவது வந்து இப்போ இந்த வருஷம் நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களா இருந்தால் நீங்கள் இதற்குரிய தயார்படுத்தல், இதற்கு நிறைய சர்டிஃபிகேட்ஸ், அந்த நற்சான்றிதழ் பத்திரங்கள் வந்து அவர்கள் வச்சிருக்கிறார்கள். இந்த இவர்கிட்ட இருந்து கடிதம், இவர்கிட்ட இருந்து ரெக்கமெண்டேஷன் லெட்டர், எங்களோட டிகிரி சர்டிஃபிகேட், இவை எல்லாமே நாங்கள் தயார்படுத்தி அதெல்லாம் அப்லோட் பண்ணுவோம். அதற்கு தர நிர்ணயங்கள் இருக்கின்றன. சில சர்டிஃபிகேட்ஸை வந்து கட்டாயம் சர்டிஃபை பண்ணுவோம், உறுதிப்படுத்துவோம். இப்போ அவை எல்லாமே சரியான முறையில் தயாரிக்கிறதுக்கு எங்களுக்கு சில வேளை யோசிக்கலாம், இந்த பிப்ரவரி மாதத்தில் 1ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் வரைக்கும் போனால் 3 மாதம் இருக்குது என்னதுக்குன்னு சொல்லி. அப்படி இல்லை, அந்த 3 மாதம் உங்களுக்கு தேவைப்படும். அதே போல் IELTS டோஃபலும், அப்போ அது கட்டாயம் நேர காலத்தோடையே நீங்கள் தயார்படுத்த வேணும். ஏனென்றால் இந்த இறுதி தேதி கிட்டவாக பலர் வருவார்கள். பலர் வந்து இந்த IELTSக்கு போட வழி கிடையாது. அப்போ போட்டால் உங்களுக்கு ஸ்லாட்ஸ் இருக்காது. இப்போ உதாரணம் ஜெஃப்னால யாழ்ப்பாணத்தில் வந்து 2-3 இடங்கள்லாம் இருக்குது, அங்கே ஃபுல்லாக நிறைஞ்சிரும். அப்போ அதுக்கு பிறகு அந்த 30ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் அந்த இதை அனுப்பிடலாம், சர்டிஃபிகேட்டை அனுப்பிடலாம். இப்போ அதற்கு ஏற்ற மாதிரி முதலே திட்டமிட்டு முதலே தயார்படுத்தி இருந்தீங்களா இருந்தால் ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதி அப்படி உங்களுக்கு உங்கள் கையில் அந்த IELTS என்ற முடிவு வருமா இருந்தால் அதையும் சேர்த்து அப்லோட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
இந்த பரீட்சைக்கோ இல்லை இந்த அவார்ட்ஸுக்கு வந்து போகிற ஆட்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸில் இன்னொரு விஷயம் இருக்குது, ஒரு ஷார்ட் கோர்சஸ், அதற்கான விண்ணப்பங்களும் கோரப்படும். அது இந்த ப்ரோசஸ் என்ன, அதில் என்ன மாதிரியான விடயங்கள் இருக்க போகுது?
ஷார்ட் கோர்ஸும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ஆனால் அதற்கு வந்து இந்த ஆங்கில அறிவுன்றது கட்டாயம் என்று சொல்வார்கள். ஆனால் இவ்வாறான தர நிர்ணயங்கள், அதாவது IELTS எவ்வளவு ஸ்கோர் தர வேணுமென்றோ அப்படியான தேவைகளை பெரிதாக அவர்கள் அதை இறுக்கமாக பார்க்கல. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 கிழமைகள் அல்லது ஒரு மாதம் அப்படித்தான் இருக்கும். இந்த ஆஸ்திரேலியா அவார்ட்ஸில் உள்ள மிகவும் சிறப்பான ஷார்ட் கோர்ஸாக இருக்கலாம் அல்லது ஒரு மாஸ்டர்ஸ் டிகிரியாக இருக்கலாம், மிகவும் சிறப்பான விடயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு பல்கலைக்கழகத்தை தெரிவு செய்தீங்களா இருந்தால், நான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவில் கிட்டத்தட்ட உலகத்தின் தலை சிறந்த 100 பல்கலைக்கழகங்கள் எடுத்தால் அதில் 9-10 பல்கலைக்கழகம் ஆஸ்திரேலியாவில் இருக்குது. அப்போ அவ்வாறான ஒரு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் போய் படிக்கிறதுக்குரிய வாய்ப்பு முற்றிலும் இலவசமாக உங்களுக்கு கிடைக்கும்.
இதில் வந்து பார்க்கல இப்போ இந்த வருடம் இலங்கையில் வந்து சில மாவட்டங்களுக்கு மட்டும் முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்குது. இப்போ அந்த மாவட்டங்களை குறிப்பாக எங்களோட வடக்கு கிழக்கை பொறுத்தவரையிலே தமிழ் பேசும் மக்கள் இருக்கிற மாவட்டங்கள் எல்லாமே அதுக்குள்ள முன்னுரிமைப்படுத்தப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அதில் அந்த 15 மாவட்டங்களில் வடக்கு கிழக்கில் இருக்கிற அவ்வளவு மாவட்டம் பெற, அதாவது அவர்கள் என்னென்னு பார்த்துருக்கிறார்கள்னு சொன்னால், வறுமை மற்றும் வசதி வாய்ப்புகள் குறைந்த மாவட்டங்களை விட்டுட்டு அதாவது அந்த மாவட்டங்களுக்கு தான் முன்னுரிமை அளிப்பறையில். அதே போல் விசேட தேவையுடையவர்களாக இருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை அளிச்சிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கும் வந்து இந்த 6 என்ற IELTS ஸ்கோருக்கு வரக்கூடிய மாதிரி, அதே போன்று பெண்களுக்கும் வந்து முன்னுரிமை அளிச்சிருக்கிறார்கள். அதாவது வந்து இதில் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் அவை எவ்வளவு நல்லா செய்யணும், இந்த ஃபோமை நாங்கள் எவ்வளவு நல்லா நிரப்புகிறோமோ அதற்கேற்ற அடிப்படையில் தான் எங்களை அவர்கள் தெரிவு செய்வார்கள். தெரிவு செய்கிற முறையையும் சொல்லணுமா இருந்தால், இந்த முதலாவது இந்த விண்ணப்ப படிவத்தை நாங்கள் நிரப்பி அனுப்பணும். 30ஆம் தேதி இடையில தேவையான அனைத்து ஆவணங்களோடையும் நிரப்பி அனுப்பணும். அதில் ஒரு 4 கேள்வி இருக்கும். மற்ற எல்லாமே எங்கிட்ட பேசிக்கான அடிப்படையான விடயங்களை தான் கேட்டு கொண்டிருப்பாங்க. அதில் 4 கேள்வி என்றால், ஏன் இந்த பல்கலைக்கழகத்தை தெரிவு செய்தீர்கள், ஏன் இந்த குறிப்பிட்ட இந்த கோர்ஸை தெரிவு செய்தீர்கள், இதை இதுவரைக்கும் நீங்கள் சிறப்பாக செயற்பட்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் எந்தெந்த இடத்துல நீங்கள் சிறப்பாக செயற்படுறீங்க, அதுக்கு ஒரு 3 உதாரணம் தாங்க. அதே போல் ஏதாவது ஃபெயிலியர், நீங்கள் தவறு விட்டுருக்கிறீர்களா இருந்தால் எந்தெந்த இடத்துல அந்த தவறு விட்டுருக்கிறீர்கள், அப்போ அதுகள் எல்லாத்தையும் கேட்பார்கள். அதன் பின்பு இது எல்லாத்தையும் வச்சு அவர்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எங்களை நேர்முக தேர்வு கூப்பிட அப்புறம் நேர்முக தேர்வுலையும் 2 விடயங்கள் இருக்குது. ஒன்று வந்து நாங்கள் கம்ப்யூட்டரில் அவர்கள் கேட்கின்ற ஒரு கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்க வேண்டும். அது வந்து உண்மையில குறிப்பிட்ட உடனே அப்போ தான் கேள்வி தருவார்கள், அதுக்கிடையில் நாங்கள் பதிலளிக்கணும். அப்போ எங்களுடைய ஆங்கில அறிவை பார்ப்பார்கள், எங்களுடைய டைப்பிங் ஸ்பீட் எவ்வளோ விரைவாக செய்கிறோம்ன்றது பார்ப்பார்கள், எங்களோட எவ்வாறு நாங்கள் யோசிக்கிறோம், சரியாக விடையளிக்கிறோம், அந்த விஷயங்கள் பார்ப்போம். இரண்டாவது வந்து எங்களுக்கு இந்த நேர்முக தேர்வில் உதாரணத்துக்கு நான் பப்ளிக் பாலிசி சம்மந்தமாக போட்டிருக்கிறேன்னா இருந்தால் என்னுடைய அந்த துறை சார்ந்த ஒருவர் அந்த இடத்துல இருப்பார். அப்போ நான் சில வேளை நான் அப்படி செய்தேனா இப்படி செய்தேனான்னு போயிட்டு அங்கே போயிருந்தால் அவர் இன்டர்வியூவில் வச்சு ஒன்றும் சொல்ல மாட்டார். இன்டர்வியூ முடிஞ்ச அவர் சொல்வார், இல்லை இவர் சொன்ன விஷயத்தில் இந்த விஷயம் பிழை.
அதே போல் நாங்கள் எங்களுடைய இந்த விண்ணப்ப படிவத்தை வேறு யாரையும் கொண்டு நிரப்பியிருந்தால் அங்கே நாங்கள் அதுக்கு பதிலளிக்கிற போது எங்களுடைய ஆங்கிலத்தின் ஃப்ளூவன்சி அது எல்லாமே தடக்கப்படும், சரியான விஷயத்தை சொல்ல மாட்டோம். அப்போ அதைத்தான் அவர்கள் திருப்பி மீள வலியுறுத்தி பார்க்குறாங்களே, இவர் தான் இதை நிரப்பினாரா, இவருக்கு இந்த தகுதி இருக்குதா என்றதை பார்ப்போம்.
இல்லை என்னென்னு பார்த்தா எங்களோட இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ஸ்காலர்ஷிப்போ இல்லாட்டி என்ன ஒரு விஷயம் வரைக்கல எல்லாருமே வந்து அதை என்ன நிரப்புறது என்னென்னு செய்கிறதுன்றதை இன்னொரு இதில் தங்கி வாழ்றதுலாம் இருப்பினும் அதை ஈஸி வழியில என்னென்னு செய்துட்டு போகலாம் வந்து. ஆனால் நீங்கள் சொல்லிக்கல தான் அது ஒரு முக்கியமான விடயமா இருக்குது. எந்த விண்ணப்பங்களை நாங்கள் செய்தாலும் நிச்சயமாக அந்த விண்ணப்பங்கள் நாங்கள் நிரப்பணும், அதுக்கான நேரத்தை போடணும். ஏன்னா கடைசி நேரத்தில் அப்ளை பண்ணலாம் தானே, ஏப்ரல் 30 தானே முடியுதுன்னு போட்டு ஏப்ரல் 15ஆம் தேதி போய் அப்ளை பண்ணாலும் எங்களால் முடியாது. ஓகே, அதுக்காக இப்போ எல்லாருமே நிச்சயமாக இப்போவே அந்த முயற்சியை மேற்கொள்ளுங்க. ஏன்னா ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸ் என்று நாங்கள் பார்க்கல அதிலேயே முழுக்க எல்லா விடயங்களுமே வந்து தெளிவுபடுத்தப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இணையதளத்தினூடாக எங்களுக்கான ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க் கொஷின்ஸ் இருக்க போது எல்லா விஷயங்களுமே எங்களுக்கு அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும்.
அதில் வந்து நீங்கள் போனீங்களா இருந்தால் முதலாவது கேட்கும் ஆமே எலிஜிபிள் என்று போட்டு அதில் எஸ் நோ எஸ் நோன்னு சொல்லி இருக்கும். அதில் நீங்கள் கொடுக்குறத வச்சு ஓகே நீங்கள் விண்ணப்பிக்கலாம், உங்களுக்கு இப்போ விண்ணப்பிக்கிற தகுதி இருக்குது என்று சொல்லி வேறு. அதுக்கு பிறகு அவர்கள் ஒயாசிஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தளத்துக்கு தான் நீங்கள் போகணும். அதாவது ஆஸ்திரேலியா அவார்ட்ஸ் என்ற இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்னு சொல்லி அதில் போய் நீங்கள் உங்களோட விவரங்கள் எல்லாத்தையும் டைப் பண்ணி செய்தீங்கன்னு சொன்னால் மிச்சம் அப்படியே நடக்கும்.
முக்கியமாக இன்றைக்கு பார்க்க போகிறதுல ரெண்டு விஷயங்களை வந்து நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒன்று வந்து SLAS இலங்கை நிர்வாக சேவை சம்பந்தமான விஷயங்களையும், அடுத்து வந்து இந்த ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸ் சார்ந்த விஷயங்களை. ரெண்டுமே முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இலங்கை நிர்வாக சேவையில் எல்லாருமே நம் தேசத்தை வளப்படுத்துறதுக்கு திறமை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாருமே கட்டாயம் அந்த SLAS நோக்கி போகணும். இந்த செய்தியை இப்பொழுது பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அதாவது வந்து நிர்வாக சேவைகள் சார்ந்து கணக்க விடயங்கள் இருக்கிறது, அதுக்கான தயார்படுத்தல்களை மேற்கொள்கிற போது, ஏனென்றால் அது ஒரு போட்டி பரீட்சை, அதில் போட்டி பரீட்சையில் போட்டியில் வெற்றி பெற்று வந்தால் மட்டும்தான் நாங்கள் அந்த பதவிகளை அலங்கரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த செய்தியை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கொண்டு போய் சேருங்கள். அதே போல் இந்த ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸ், ஏண்டா இதுவும் வந்து எங்களுக்கு இலவசமாக வழங்கப்படுகின்ற ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை சரியான முறையிலே நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை பயன்படுத்தி கொள்றதால இன்னொரு விஷயம் இதில் நல்லது என்று வருதுன்றைக்குல, அவர்கள் இங்கே நாட்டுக்கு திரும்பி வரணும். இன்றைக்குள்ள ஒரு புலமை சொத்தாக அவர்கள் எங்கள் நாட்டுக்கு ஒரு கட்டிட்டு வந்து அதை எங்கள் தேசத்தை வளப்படுத்துறதுக்கு அதை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் வளமையாக நாங்கள் ஸ்காலர்ஷிப்ஸோ இல்லாட்டி என்னத்துலையும் போனால் அந்த நாட்டிலேயே தங்கக்கூடியதோ இல்லாட்டி அங்கே பிஆரை பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கும். ஆனால் இந்த ஆஸ்திரேலியன் அவார்ட்ஸை பொறுத்தவரையில் அவர்கள் தாயகத்துக்கு திரும்பி திரும்பி வரணும். அப்படி வருகின்ற இடத்துல அந்த அறிவு எங்கள் தேசத்தை வளப்படுத்துவதற்கு மிகவும் பெருமதியானதாக இருக்கும். ஆகவே இவ்வாறான ஒரு பெருமதியான கருத்துக்களை சொன்னதுக்கு உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக உங்கள் பயணங்கள் சிறக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
உண்மையில் நானும் நன்றியை தெரிவிக்கணும். என்றால் அந்த ஆஸ்திரேலியா அவார்ட்ஸை நானும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணணும், இதை வெளியில் கொண்டு வரணும்னு நானும் முயற்சி செய்கிறேன். நான் SaHo Creation ஊடாக உண்மையிலே இது வந்தது நல்ல விஷயம். நான் இந்த சாஹோ கிரியேஷனையும் தொடர்ச்சியாக சமூக ஊடகங்களில் அவதானிச்சு கொண்டு வரேன். மிகவும் சிறப்பான ஒரு வேலையை நீங்கள் செய்து கொண்டு வரீங்களா. அப்போ அதனால் உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியதற்காக நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.